அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் சிம்ம ராசிக்கான சனி, குரு, ராகு, கேது பெயர்ச்சி பலனை வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. வாங்க இன்னைக்கு வீடியோ போகலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மூன்று வருட கிரகங்களுடைய பெயர்ச்சியினால் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல வந்து சனி பகவான். சனி பகவானை பொறுத்தவரையில் உங்களுக்கு எட்டாம் இடம் சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் வந்து பயிற்சியாக இருக்கார். ஸோ அதனால் வந்து ரொம்ப கவனம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு தேவை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறது ஒரு வகையில் விபரீத ராஜ யோகம் அப்படின்னு சொன்னாலுமே கூட இந்த எட்டு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மந்த நிலையை வந்து குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த சிம்மராசி பொறுத்தவரையில் சூரியன் வந்து அதிபதி. ஸோ அவர் வந்து எப்படின்னா அவருடைய நேரத்தை சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கடமையில் கரெக்டாக இருப்பாங்க. ஆனால் சனி வந்து உங்கள் கடமையை தவறுற மாதிரி வந்து தாமதத்தை ஏற்படுத்துவார். சரிங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா மன அழுத்தம் அதிகமாக இருக்கும், வேலை பளு அதிகமாக இருக்கும், நிம்மதி குறையும். ஏன்னா ஒரு வேலையை பத்து முறை செய்கிற மாதிரி பண்ணி விட்டுடுவார். சரிங்களா? அதனால் வந்து இந்த சனி பயிற்சியை பொறுத்தவரையில் உங்களுக்கு எல்லாமே நிதானமாக தான் செயல்படும். எதுவும் வேகமாக வந்து நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உடனுடனே நடக்காது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் மனநிலையை வந்து நீங்கள் பக்குவப்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லதுன்னு கூட சொல்லலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அவர் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீட்டை பார்ப்பார். அப்போ தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில பிரச்சனைகள் வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதாவது மந்தநிலை இது இல்லாமல் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு தொழில் இழப்பு ஏற்படும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த காலகட்டத்தில் நடக்கும். பேர் புகழ் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போகிறதுக்கான சூழலும் வந்து இந்த நேரத்தில் வந்து ஏற்படும். அதனால் அடுத்த இரண்டரை ஆண்டுகள் வாகனம் ஓட்டும்போது கவனமாக இருங்க, பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்க, செய்யக்கூடிய செயல்களையும் கவனமாக இருங்க. ஏன்னா அவங்க நிறைய பேர் கண்காணிப்பாங்க. சரிங்களா? அதனால் உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கும். ஸோ அதே நேரத்தில் குருவை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் பயிற்சியாக இருக்கார். ஸோ இது ஒரு வகையில் உங்களை உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பண வரவுக்கு வந்து எந்த ஒரு தடையும் இருக்காது. செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றியடையும். ஆனால் தாமதமாக அடையும். ஆனால் சனி பகவான் வந்து எட்டில் இருக்கனால தாமதமாக தான் அடையும். சரிங்களா? ஆனால் வெற்றி அடையும். ஸோ இந்த விஷயமும் இருக்குது. அதே போல் குரு வந்து உங்களுக்கு வந்து பண வரவு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து சாதகமாக இருக்கும். வெளிநாடு போகிறதுக்கான விஷயங்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். கல்வியை பொறுத்தவரையும் நல்லா வந்து மதிப்பெண்கள் எடுக்க முடியும். உயர்கல்விக்கான வாய்ப்பு எல்லாமே இருக்குது. நீங்கள் விரும்பிய எல்லா விஷயங்களும் கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் தாமதங்கள் வந்து எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தாமதம் ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். சில தங்கு தடைகள் இதெல்லாமே நடக்கும். ராகு கேதுவை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மத்தில் கேதுவும் ஏழாம் இடத்துல ராகு இருக்கும். அதனால் என்னென்னா அதிகமாக வந்து நீங்கள் ஆலயத்துக்கு போயிட்டு வர மாதிரியான சூழல் வந்து ஏற்படும், மன நிம்மதிக்காக அப்படின்னு கூட சொல்லலாம். சரிங்களா? கணவன் மனைக்குள்ள பிரச்சனை, நட்பு வட்டாரங்களில் பிரச்சனை, இந்த மாதிரி வந்து ச நிறைய விஷயங்கள் வந்து உங்களை சூழ்ந்து இருக்கணும். இல்லைன்னா இதுக்கப்புறம் அது வரும். ஆனால் எல்லா சூழ்நிலையிலையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில்